கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மனம் சதா சர்வகாலமும் பேசிக்கொண்டே இருக்கிறது. இருக்கட்டும், என்ன சொல்கிறீங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மௌனமாக இருப்பாங்க. ஏ சிவா, நான் ஒரு அறுபது பத்து கூப்பிட்டியாண்ணா? நம்ம கூப்பிட்டு வேற வேலை பண்ணிப்போம். ஏன்? நான் வந்து சிங்காரம் பிள்ளை ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். வில்லிவாக்கம் நாதமணி எதிரும். ஒம்பது வயசு இருக்கும் எனக்கு. வச்சு ஒன்பதாவது படிக்கிறேன் நான். ஒம்பது வயசில் அது அந்த பையன் சொன்னானே, ஒம்பது நாள் இல்லை ஒம்பது மாதம் தப்பாக சொல்லிட்டேன் நான். அது மாதிரி அந்த மாதிரி ஆகிட்டு போகிறீங்க. எப்போ நான் முதல் முதல்ல ஒரு செக்ஸ் புக்கை படிச்சனோ, ஒரு செக்ஸ் புக் தான் நான் முதல்ல படித்து பேச ஆரம்பிச்சிட்டேன். எனக்குள்ள அல்மா அத்தை வருவாங்களா, மாமி வருவாங்களா, தலையை தூட்டுவாங்களா, ஓரமாக நிற்பனா, மழை வருமா, இதே தான் பேச்சு எப்போ பாரு. ஒன்பதாவது ஆரம்பித்தேன் நான். நேக்கு நடந்தது ராம்பி, உங்களுக்கு இல்லை. ஆமாம், நான் தான் மோசக்காரன், நான் தான் அபிஷ்டு, நீங்கள்லாம் புனித மாத்மாக்கள், புனித ஆத்மா தானே, புனித மாத்மாக்கள் நீங்களாம். நம்ம நமக்கு எனக்கு எனக்கே நேர்ந்தது, உங்களுக்கெல்லாம் நேராது, நீங்களாம் நல்லவங்க. ஆரம்பித்தேன், பேசிங்கிறேன் பேசிங்கிறேன் பேசிங்கிறேன். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பேசுவேன் நான். நான் பத்தாவது என்ன ப பாஸ் ஆனேன், பதினொன்றாவது சேர்க்கலை. பதினொன்றாவது சேர்க்கலன்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் இதை பேசி நிற்பேன். ஆமாம், துபாய்க்கு போயிட்டார் அவர், அத்தை தனியாகிறாங்க, அந்த அந்த குழந்தைய போய் சித்தி வீட்டில் விட்டு வந்துட்டாங்க. நானுங்க, நீங்கள் அப்படிலாம் இருக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அந்த மாதிரி புக்கு படிச்சிருக்கீங்க. நீங்கள் என்ன அந்த புக்கு படிச்சிக்கிறீங்க? படிச்சதே இல்லை, நீங்கள் படிச்சிருக்கீங்க. இப்போ நேர்மையான சிங்கம், நிறைய சிங்கங்களை உருவாக்கிக்கிற வேற. நீங்களாம் நல்லவங்களெல்லாம் நான் பேசவே இல்லைப்பா. அப்புறமா மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே சதா சர்வகாலமும் என்ன பண்ணுகிறது உள்ள எதனா ஒன்றை போட்டு என்ன பண்ணுதே. இப்போ இப்படி பேச ஆரம்பிச்சது வெறும் செக்ஸ் மட்டும் பேசுறது இல்லை, எல்லா கதையும் பேச ஆரம்பிச்சது. அதுக்குன்னு செக்ஸே பேசியிருந்தா நினச்சிக்க போறீங்க. மேக்சிமம் அதான் பேசுது உங்களுக்கும். நீங்களாம் நல்லவங்களா இருந்தால் பேச மாட்டீங்க. எனக்கு அது குறைஞ்சிச்சு, வயசு இல்லை, வயசு இல்லை, பக்குவப்பட்டோம். பக்குவப்பட்டுனா வாழ்க்கை தான், இதுதான் செக்ஸு, இதுதான் காமன் புரிஞ்சிச்சு எனக்கு. அதுக்குன்னு எனக்கு அதை பற்றின சிந்தனையும் அது இல்லாமல் ஆகிட்டேன்னு நினச்சிக்க போறீங்க, அது வேற. பட் அதை பற்றின யோசிச்சுனே பேசினே இருக்கிறதே இல்லை. இப்போ எதை பற்றியுமே பேசுறதில்லை, நடக்குதான் நடக்குன்னு புரிஞ்சிச்சு.
பேசுறதே இல்லை. ஏன் பேசுறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரிஞ்சதுனால பேசலை. நம்ம என்ன பேசினாலும் நடக்குது தான் நடக்கும். ஆமாம், சித்தி வருவா அத்தை வருவானா எவ்வளவுமே வரல, லாஸ்ட்டில் ஏத்தா வந்தாங்க, மாமா பொண்ணு தான் வந்தா, என்ன பண்ணுறது? நம்ம என்ன வேணா நினைக்கலாம், ஆனால் நடக்குது தான் என்ன பண்ணா. இதுக்கு மேலே எல்லா மேலே நிற்கணும் வரோம், என்ன இல்லை உள்ளே நிற்கணும், அது மாதிரிலாம் நிற்கணும்ல, அது மாதிரி நிற்கல. அது மாதிரி அது நினச்சா வர நிற்குமா? ஆமாம், நினச்சா நிற்காது. புரியுதா? புரியலன்னா விட்டுருங்க. நான் அதெல்லாம் எல்லாருக்கும் புரியணும்னு அவசியம் இல்லை. எண்ணம் ஓட்டினா என்ன பண்ணுது எனக்கு? ஏதோ ஒரு உணர்ச்சியோ ஏதோ ஒரு விஷயமோ ஏதோ ஒரு பிரச்சனையோ என்ன என்ன பண்ணினே இருக்குது. நல்லதா கெட்டதான்னா எண்ணமிடுதல் கரெக்டு, சரிதான், கடவுள் கொடுத்த வரம் அது, அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எண்ணமிடுதல் சரி. நான் என்ன மாதிரி எண்ணமிடுறன்றது தான் பிரச்சனை. நான் ஏன் எந்த மாதிரி எண்ணமிடுறேன்னா நான் கற்றுக்கின விஷயங்க தான். நான் மண்ணு மணலில் வீடு கட்டின்னு வாழ்ந்துன்னு இருந்தேன். உனக்கு சொர்க்கத்தில் வீடு கட்டுறாரு நம்ம ஆள் ஒருத்தருன்ட்டான். ஒரே சிந்தனையாக போயிடுச்சு. ஆல்ரெடி நமக்காக ஒருத்தர் மேலே கட்டுனுக்கிறாரு, நீ என்ன எங்கே கட்டுற, மேலே இருக்குது வான்ட்டான். ஐயோ, நிறைய புக்குங்களை வச்சு கேடு கட்டு போன குப்பை நான். செக்ஸ் புக்கு மட்டும்தான் இல்லை, நிறைய மத புக்குங்களை வச்சு மோசமாயிட்டேன் நான். அம்மாடி, கடவுள் ஒரு தூதர் இல்லாமல் என்ன பண்ண மாட்டார், நம்மளுக்கிட்ட பேசவே மாட்டார்னு. அப்புறமா தான் எனக்காக ஒரு அறிவு வந்து, எவன் அவங்ககிட்டே பேசுகிறேன் என்கிட்டயே ஏன் பேச மாட்டேன்றேன்னு ஒரே ஒப்பாரி வச்சு அழுது பேர் தான் நின்றுச்சு. சில விஷயங்கள்லாம் எப்போ நிற்கிது அப்படின்னா செயல்படும் போது தான், என்ன மதிக்கும் போது தான், என்ன மதிக்கும் போது தான். நான் அந்த புத்தகங்களை மதிக்கும் போது நான் என்ன ஆனேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புத்தகங்கள் எனக்கு எப்படி வழிகாட்டுச்சோ நான் என்ன பண்ணுறேன், அப்படி போகிறேன். யாரோ ஒரு பேச்சாளர் வழிகாட்டுறாரு, நான் என்ன வரேன், அப்படி போயிடுறேன். யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் பேச்சை கேட்டோன்னே நான் என்ன வரேன், அப்படியே வரேன். யாரை மட்டும் நான் கேட்கல, என்னை மட்டும் கேட்கல. நான் யார் பேசுகிறேன், அவருக்கு பேசுகிறேன்னு புரிஞ்சிச்சு பாரு, பெரிய ஆள் தான் அவர். நிறைய பேருக்கு பேசவே புரியாது, பேசி நிற்பாங்க. என்ன பண்ணுறேன்னா சும்மா தாங்கிறானுவான், சும்மா வாங்குறான். ஏன்டா உன்னை கூப்பிட்டா திரும்பியே பார்க்கல, என்னடா பண்ணுகிற? ஒரு டீ கடையில் உட்காந்து இருப்பான், டீ வாங்கி வச்சுட்டு இருப்பான், ஆறி போயிட்டுருக்கான். பேப்பர் எடுத்து பார்த்துருப்பான், பேப்பர் எடுத்து பார்த்துருப்பான், வேலை தேர்ந்து இருப்பான், எங்கேயும் வேலை இருக்குதுன்னு போட்டிருக்கோம். பெஸ்ட்டு இன்டர்வியூ பாஸ் ஆகி வேலைக்கு போயின்னு இருப்பான். டீ ஆற்று எழுந்து பார்த்தா டீ சில்லுன்னு இருக்கும், பேப்பர் பறந்து போயிருக்கும், உன்னை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருப்பாரு. அதிசய சுரங்கம் நீ, ஆனந்த அரங்கம் நீ. மனம் இதெல்லாம் வந்து தந்திரங்களை கையாண்டு நீ என்ன பண்ணின்னு இருப்ப, உன்னையே ஏமாத்தினே இருப்ப, தொன் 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 தொன்னு பேசினே இருப்ப, வேலைக்கு ஆகாது. அவங்க கொலுசு நந்து போவோம், சத்தம் கேட்கும், போய் பின்னாடிலாம் போய் பார்ப்ப, பேசலாம் பிடிக்கும், I love you மட்டும் சொல்லவே முடியாது. நான்லாம் அப்படிலாம் கஷ்டப்பட்டேன். வேலிக்கு அண்ணன்டாவோ வேலிக்கு என்னண்டா நான்.
அதெல்லாம் மரண வேதனை. உள்ள அவ்வளோ பேசினேன் நான், வெளியே ஒரு வார்த்தை பேச முடியல. இப்போ வெளியே நிறைய பேசுகிற, உள்ள எதுவும் பேசுறதே இல்லை. அதிசயம் வந்துச்சு என் வாழ்க்கையில். அது வந்து ஒரு பயங்கர மிராக்கல் தான் அது. இவ்வளோ பேசுகிறேன்ல, உள்ள ஒன்றுமே இல்லை. உள்ள ஒன்று என்ன அடுத்த வார்த்தை அடுத்த வார்த்தை கூட நான் யோசிக்கல, அப்படியே தான் வருது. அது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்படி தான் நான் இருக்கிறேன். முடியும்னு உங்களுக்கு சொல்கிறேன். எண்ணம் இல்லாமல் இருக்க முடியும். தீர்மானத்துக்கு வந்துருங்க. பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, பேசுகிறபடி நடக்கிறதே இல்லை. சைக்கிள் ஓட்ட தெரியும், அவ்வளோதான். எங்கே மேடு வரும் எங்கே பள்ளம் வரும் எனக்கு தெரியாது. சைக்கிளில் பிரேக் ஏன் குத்துக்கிறான், எப்போனா பிடிக்கிறதுக்கு. பெடல் ஏன் குத்துக்கிறான், மிதிக்கிறதுக்கு. ஹேண்டில் பார் ஏன் குத்துக்கிறான், திருப்பத்துக்கு. அவ்வளோதான். சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணும், அவ்வளோதான். சைக்கிள் ஓட்டுறதுன்றது நினச்சினே இருக்கிறது கிடையாது. நினச்சபடியெல்லாம் பாதை இருக்காது, நினச்சபடியெல்லாம் போக முடியாது. சைக்கிள் ஓட்டுறது கத்துறதுன்னா பாதையெல்லாம் கத்தர முடியாது. பாதையெல்லாம் கத்தர முடியும், கத்தர முடியாது. அப்போ நீங்கள் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கினா சைக்கிள் ஓட்டுவீங்க, அப்படி தானே? அந்த மாதிரி உங்களை ஓட்ட கற்றுக்கணும். யாரை ஓட்ட கற்றுக்கணும்? உங்களை ஓட்ட கற்றுக்கணும். நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், நான் எப்படி ஓடணும்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் ஒரு ஆண், பெண்ணை கொண்டானாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அது எப்போவோ எப்படியோ அது வரும்போது தான். அது வயசு வாய்ப்பு இல்லாத போது கற்பனை பண்ணியிருந்தேன்னா நேரம் வீணாகுது, காலம் வீணாகுது. நான் கற்பனை பண்ணபடி அங்கே இல்லைன்னா வேற ஒன்றா ஆகிடுது. தோற்று போன மனநிலை வருது, குற்ற உணர்வு வருது. அவர் முதல்ல கேட்டார் பாருங்க கேள்விக்கெல்லாம் பதில் என்னன்னா, நான் கற்பனை பண்ணது தான் பிரச்சனை. நான் எனக்குள்ளே எந்த கற்பனையும் பண்ணலன்னா செஞ்சேன், செயல் செயல்பட்டேன், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். செஞ்சேன், செயல்பட்டேன், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், நடந்துச்சு, அவ்வளோதான். அப்போ மன ஓட்டத்தை நான் நிறுத்தத்துக்கு என்ன செய்யணும்? தீர்மானத்துக்கு வரணும். தீர்மானத்துக்கு வர மாட்டேன்றீங்க. மேலும் உங்கள் மன ஓட்டத்துக்கு தீனி போட்டுனேக்கிறீங்க. எதனா ஒன்று என்ன பண்ணுறீங்க, எத்தனை வந்து எத்தனை வந்து விடை தெரியாத கேள்விகளாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. சில கேள்விகள் உங்களுக்குள்ளே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அடைக்கிறீங்க, அந்த பதில் வானான்ட்டு. கடவுள் இருக்குதா இல்லையா கடைசி வரைக்கும் பேசினே இருக்கிறீங்க. சி தேவையில்லைன்னு விட்டுறீங்க, அவ்வளோதான். தீர்மானத்துக்கு வரவே இல்லை. நீங்கள் கடவுள் இருக்குதா இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வரவே இல்லை. ஒரு கேள்விக்கு பதில் உங்ககிட்ட பதிலே இல்லாமல் ஆயிடுச்சு. கடவுள் இருக்குது, உங்களால் முடிவுக்கு வர முடியல. சும்மானா சொல்கிறவங்கள பொறுத்து ஒத்துன்னு போகிறீங்க. சொல்கிறவர் ஒரு மாதிரி இருந்தாருன்னா ஒத்துக்கிறீங்க, சொல்கிற உணர் மாதிரி இருந்தானாக்கா ஒத்துக்க முடியல. பெரிய சயின்டிஸ்ட்டு, அவர் பெரிய ஆளுன்னு ஒன்று நீங்கள் அவர் பெரிய ஆள், அவர் சொன்ன உண்மையாக தான் இருக்கணும்னு, அவர் கடவுள் இல்லைன்னா நீங்கள் என்ன ஆகுறீங்க? ஆல்மோஸ்ட் ஸ்டீஃபன் ஹாக்கிஸ் வந்து சொல்லிட்டாரு கடவுள் இல்லை அப்படின்னு உடனே நீங்கள் என்ன ஆயிட்டீங்க? அவரே கோணாவை வச்சுன்னு பா மிஷினில் சுற்றி இருந்தார், எதுக்குன்னு கேட்டீங்களான்னா இல்லவே இல்லை. கடவுள் இல்லாமல் அவர் எப்படி இருந்தார் உங்களுக்கு தெரியவும் இல்லை. ஏன் பெரிய ஆளை பார்த்து உங்களால் என்ன பண்ண முடியாது, கேள்வி கேட்க முடியாது. உங்கள் மதவாதிகளை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்து மதத்தில் மட்டும்தான் இந்த சுதந்திரம் இருக்குது. இந்த கேள்வியை நீங்கள் என்ன பண்ணலாம், தைரியமாக கேட்கலாம். அதே போல காலை தூக்கின்னு ஜெட்டி படம் போயிட்டாருன்னு ஒருத்தன் பேசிட்டான், பேசவும் முடியும். ஒருத்தன் புக்கு எழுதுனாங்க அப்படின்னே சொல்கிறான். சிவனை அசிங்கமாக வைணவனும் வைணவத்தை அசிங்கமாக சிவ சைவனும் சொல்ல முடியும். ஒருத்தன் இன்னும் கூட சண்டை போட்டுக்கிறான், சைவம் சாப்பிடலாமா அசைவம் சாப்பிடலாமான்னு.
இன்னும் கூட சொல்லுங்கிறான் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களாம் மட்டமானவன்னு. இங்கே எது மட்டும்தான் முடியுது? இதெல்லாம் காரணம் என்ன? உங்கள் உங்கள் எண்ண ஓட்டத்துக்கு தீனி பொண்ணுறீங்க. பசிக்கு சாப்பிட்றேன்னு முடிவு பண்ணா ஒழிய நீங்கள் என்ன ஆக மாட்டீங்க, உங்கள் எண்ண ஓட்டத்துலேருந்து நிறுத்தவே மாட்டீங்க. அதர்வைஸ் நீங்கள் என்ன தான் பண்ணி நிற்பீங்க? வாழ்க்கை ஒரு அற்ப விளையாட்டுன்னு உங்களுக்கு புரியாத வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை ரொம்ப சீரியஸாக வந்து நிற்பீங்க. பொண்டாட்டி இல்லை, புருஷன் இல்லை, அவன் இல்லை, இவன் இல்லை, நீங்களாம் என்ன பண்ணுகிறீங்க? கற்பனை பண்ணுகிறீங்க. பொண்டாட்டி புருஷனாக இருந்தால் தான் நீங்கள் வாழ முடியுமா என்ன? உங்களால் முடிவுக்கு வர முடியல, அதனால் கற்பனை பண்ணுகிறீங்க. உங்கள் எதிர்காலத்தை பற்றின கற்பனை பண்ணுகிறீங்க. உங்களுக்கு அறிவு கொஞ்சம் வந்த உடனே நாளைக்கு எப்படி இருக்கலாம்னு தீர்மானத்துக்கு வரீங்க. ஒரு நாள் செத்து போயிடுவோன்னு மறந்தே போயிட்டீங்க. இதெல்லாம் நினச்சிட்டீங்க. செத்து போயிடுவேன்னு தெரிஞ்சால் கூட உங்கள் எண்ணங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு நாள் செத்து போயிடுவேன்னு தெரிஞ்சால் கூட தேவையில்லாமல் யோசிச்சுன்னுக்குறோம். கடகன்னு என்ன பண்ணா? ஆமாம், வசதியை பார்த்தோன்னு I love you சொல்லணும்னா வாயிலேருந்தே வரலன்னா எப்போ தான் இந்த ஏழு வேலியை தான் இருக்குது. ஆமாம், சில தழும்புங்கள்லாம் இருக்கும், வேலியை தான் தழும்புங்கள்லாம், அதெல்லாம் செக் பண்ணுற போகிறீங்க. ஆ, அதெல்லாம் வாழ்க்கையில் எண்ணங்களெல்லாம் எப்போ நிறுத்துவீங்க? புரிஞ்சுட்டா என்ன ஆகிடும்? ஸ்டாப். வாழ வந்துக்கிறீங்க, வாழுங்க. எண்ணங்களால் என்ன ஆக போகுது? எண்ணம் எதுக்கு அப்படின்னா சிந்திக்கிறதுக்கு, செயல்படுறதுக்கு மட்டும்தான். அதர்வைஸ் நீங்கள் தேவையில்லாமல் எண்ணங்களை போட்டு எழுப்பாதீங்க. இல்லை, கற்பனை இல்லாமல் கட்டில் மேல் சேராதே. நான் வேணா கற்பனை வேணா பண்ணுவேன், கட்டில் மேலே வரமாட்டேன்றான். அதிகாலையில் பாரடி கட்டிலும் காணாதடி, சுற்றி எடுத்து போய் வச்சுங்கிறான். ஏன் பாட்டு புரிஞ்சிச்சு அவனுக்கு? எப்படியே ஏன் அவனுக்கு பாட்டு அப்படி புரியுது? வீரியம் கம்மியாகுது, பாட்டு எப்படி தான் புரியா? நீங்கள் உங்கள் குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ண பாருங்க. அதுக்கு தான் எண்ணம். எண்ணம் எதுக்கு? உங்களை நீங்கள் வளமாக வச்சுக்கிறதுக்கும் சிறப்பாக வச்சுக்கிறதுக்கும் சிந்திச்சு உங்கள் ட்ரெஸ் மேனரிசம், உங்கள் பேச்சு, உங்கள் கோடிங் எல்லாம் மாற்றுறதுக்கு தான். நீங்கள் எப்படியெல்லாம் பேச முடியுமோ அப்படிலாம் பேசுங்க. வார்த்தைகளுக்குள்ளே சிக்காதீங்க. வார்த்தை இல்லை, வார்த்தை கடந்து வாங்க. அதுதான் நான் பேசுறதெல்லாம். பீப்புளாம் ஏன் போடுறேன்? என்னால் இவ்வளோ பேச முடிஞ்சது, இப்போல்லாம் வரவே இல்லையே, ஏன் பேசுனேன்? ஐடியாலஜி, அட்ராக்ஷன் தான். பேசும்போது அசிங்கமாக பேசுகிறான்னா பார்ப்பான். ஒன்று நல்லா பேசணும் பார்ப்பான், இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அசிங்கமாக. எல்லாம் நல்லா பேசிக்கிறானுங்க, ஆனால் உண்மையை மட்டும்தான் பேசலை. புரியுதா உங்களுக்கு? ஆமாம், ஆத்மா ஆத்மா அது மாதிரிலாம் சஞ்சலப்படும். நமக்கு ஆத்மானா என்னன்னே தெரியாது. ஆத்மானா அவருக்கு தெரியுமா பாருங்களேன். ஆத்மானா என்னங்க பார்த்தீங்களா? ஆத்மானா உயிர்னு சொல்கிறோம். தெளிவாகிறாரா இல்லையா? நமக்கு தான் தெரியும். ஐயா இது மாதிரிலாம் சொல்லிட்டுக்கிறாரு, எப்பா பயங்கர அறிவாளி தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? இது மாதிரி பேசும்போதே மாட்டினாரா இல்லையா? காப்பாற்றணும் அவரை கத்துரு. ஏன் இந்த ஆத்ம விளையாட்டு ரொம்ப நாள் விளையாண்டுக்கிறானுங்க, தெரியுதா உங்களுக்கு? சிரிப்பாக இருக்கும் அவருக்கு, இன்னும் கூட கன்ஃபியூஸ் ஆகிடுவார். நம்ம தெரியாது தானே பேசிக்கிறோன்னு. இப்போ நம்ம நிறைய இருந்தாலும் அவர் வரி வழி இல்லை, நம்ம முட்டாலும் யோசிப்பார். நம்ம மைனாரிட்டி இருந்தால் என்ன பண்ணுவார் அவரு? இங்கே மைனாரிட்டி மெஜாரிட்டி தான் பிரச்சனையாகுது, உண்மை பிரச்சனை இல்லை. அதனால என்னென்ன தான் என்னதான் நீயும் மைனாரிட்டி மெஜாரிட்டி மேலே தான் பேசிக்கிற, யதார்த்த உண்மையை சந்திக்கிறதுக்கு துணிச்சலே இல்லை உனக்கு. ரொம்ப நான் பேசினுக்கிற காலத்துக்கும் காலத்துக்குமே பேசியிருந்தா எப்போ முடிவுக்கு வர போற? வரவே முடியாதியா? முடிவு வந்துடும் உனக்கு. நீ முடிவுக்கு வரையா இல்லையா? ஆனா என்ன ஆயிடா, அது முடிவுக்கு வந்துடும். அஸ்தி ஆத்துல காய்ச்சிருவா. நாராயணா நாராயணா.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.